சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஓசியா 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் உண்மையாய் யாருக்கென்று உங்களை நியமித்துக் கொள்ளுவாராம்? அவருக்கு உங்களை நியமித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்பொழுது நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமென். அப்போ பாருங்க, கர்த்தர் இப்படி ஸ்பெஷலாக சில பேரை தனக்கென்று சூஸ் பண்ணி என்ன செய்கிறார்? அவருக்கென்று நியமித்து கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற ஜனங்கள் பாக்கியவான்கள். ஆமென். அப்போ இப்படி நம்மளை நியமித்து கொள்ள கர்த்தர் விருப்பமாக இருக்கும்போது நம்முடைய பாதைகளில் அவர் சிலவற்றை செய்து தான் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கென்று நம்மளை நியமித்து கொள்ளுகிறார். என்ன செய்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, 6வது வசனம், ஆகையால் இதோ நான் உன் வழியை முள்ளுகளினால் அடைப்பேன், அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்க கூடாதபடிக்கு மதிலை எழுப்புவேன், அவள் தன் நேசர்களை பின்தொடர்ந்தும் அவர்களை சேருவதில்லை, அவர்களை தேடியும் கண்டுபிடிப்பதில்லை. ஆமென். அப்போ அவருக்குன்னு உங்களை அவர் நியமிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பாதையில் இருக்கிற நேசர்களை நீங்கள் தேடியும் காணாதிருக்கும்படியாக தேவன் என்ன செய்வார்? உங்கள் பாதைகளில் உங்களை நடத்த ஆரம்பிப்பார். நேசர்கள்னா யார்? நம்ம நேசித்து விரும்பி தொடருகிற அது உறவுகளாக இருக்கலாம், அல்லது காரியங்களாக இருக்கலாம். எதையோ ஒரு காரியத்தை ரொம்ப விரும்பி பிடித்து கொண்டு நாம் இருக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் அவரோடு நீங்கள் சேருவதற்கு தடையாக இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரப்படுத்த ஆரம்பிப்பார். ஆமென். அவரோடு நீங்கள் சேருவதற்கு தடையாக இருக்கிற நபர்களையும் சரி, தடையாக இருக்கிற காரியங்களையும் சரி, கர்த்தர் உங்களை விட்டு தூரப்படுத்த ஆரம்பிப்பார். அது உங்கள் நேசர்கள் தான், ஆனாலும் தூரப்படுத்துவார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேருமே ஆண்டவரை அறிந்திருந்தவங்க தான். ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோத்துக்கு வாக்குத்தத்தம் கிடையாது, ஆபிரகாமுக்கு தான் வாக்குத்தத்தம் இருந்தது. ஆனால் லோத்து அதுக்கு இணைந்து ஆபிரகாமோடு காணப்பட்டு கொண்டே இருந்தார். அதனால் ஆண்டவர் என்ன செய்தார்னா, ஒரு ஸ்டேஜில் லோத்துவை ஆபிரகாமை விட்டு பிரிந்து போக பண்ணி, அதற்கப்புறம் ஆபிரகாமுக்கு என்ன சொல்றாருன்னா, நீ இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கறத நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். சில நேரங்களில் நாம் நம்மளையே அறியாமல் நம்ம கரெக்டான வழியில தான் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியில் போயிட்டுருப்போம்.
அப்படிப்பட்ட வழிகளை தேவன் என்ன செய்வாராம்? முள்ளுகள்னால அடைப்பாராம். ஏன்னா அந்த வழியில நம்ம கடந்து போயிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம ஆண்டவரை தேடி வரமாட்டோம் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அதனால அவரை தேடி வரமாட்டோம் அப்படிங்கிற அந்த பாதைகளை தேவன் அந்த வழிகளை முள்ளுகளினாலே அடைப்பார். அடுத்ததாக அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்காதபடிக்கு, தன் பாதைகளை, உங்களுக்குன்னு ஒரு பாதை, எனக்குன்னு ஒரு பாதையை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? அந்த பாதைகளை நாம் கண்டுபிடிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே என்ன செய்வாராம்? மதிலை எழுப்புவாராம். அப்போ அவரோடு ஒரு ஆத்துமாவை அவர் சேர்த்து கொள்வதற்காக எவ்வளோ பிரயாசம் எடுக்கிறார் பாருங்களேன். அவரோடு உங்களை என்னையும் அவர் சேர்த்து கொள்வதற்காக எவ்வளவு பிரயாசத்தை அவர் எடுக்கிறார் பார்த்தீங்களா? நம்முடைய பாதைகளில் மதிலை எழுப்புகிறார். அடுத்ததாக நம்முடைய வழிகளை முள்ளுகளை வைத்து அடைக்கிறார். அடுத்து நம்ம நேசித்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிற சில காரியங்களை நம்மை விட்டு பிரித்து என்ன செய்கிறார்? அவரோடு நம்மை சேர்க்கிறார். இதை இந்த ஊழியத்தெல்லாம் ஏன் அவர் செய்கிறார்? நம்மளுக்கு இதை செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் பின் நாட்களை நம்மளுக்கு புரிய வரும். ஓ, ஆண்டவர் அந்த வழி எனக்கு அடைத்தது அவரோடு என்னை சேர்ப்பதற்காக. ஆண்டவர் என்னுடைய பாதையில மதிலை எழுப்பினது எனக்கு நன்மையாய் முடிந்தது. ஏன்னா இன்னைக்கு அந்த பாதையில் அவர் மதிலை எழுப்பாட்டினா இன்றைக்கு நான் அவரோடு இணைந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு சாட்சி உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் இந்த மாதிரி ஊழியத்தை உங்களுக்கு செய்து என்ன செய்கிறாராம்? உண்மையாய் உங்களை ஸ்பெஷலா அவருக்கென்று நியமித்துக் கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப அவர் நியமித்து கொள்ளும் போது அந்த பாதையில நீங்க நடக்க நடக்க தான் கர்த்தர் இப்படி நடத்தி வந்த பாதையை நினைத்து பார்த்து என்ன செய்வீங்க? கர்த்தரை நீ அறிந்து கொள்ளுவாய்ன்னு சொல்றாரு தெரியுமா? அப்படி அவர் நடத்தி வந்த பாதையில நீங்க திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் என்னை நன்மையாய் நடத்தி வந்திருக்கிறார், அவரோடு என்னை சேர்ப்பதற்காக, அவருக்கென்று என்னை நியமிப்பதற்காக இப்படிப்பட்ட பாதைகளின் ஊடாக பிரிக்க வேண்டிய காரியங்கள், பிரிக்க வேண்டிய நபர்கள், முள்ளுகளால் அடைக்கப்பட வேண்டிய வழிகள், முள்ளுகளால் மதிலை எழுப்ப வேண்டிய என்னுடைய பாதைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இவற்றை செய்து அவருக்கென்று என்னை நியமித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்ம சந்தோஷப்படக்கூடிய அந்த நல்ல நாட்களை, கர்த்தரை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நல்ல நாட்களை கர்த்தர் நம்முடைய பாதைகளில் வைத்திருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்மோடு சேர்ப்பதற்காக நீர் எங்கள் வழிகளை முள்ளுகளால் அடைக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மோடு நீர் எங்களை சேர்ப்பதற்காக யாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற எங்களுடைய பாதைகளில் நீர் மதிலை எழுப்புகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்பா. எங்களை விட்டு பிரிக்க வேண்டிய காரியங்களை பிரித்து ஆண்டவரே இயேசப்பா உம்மோடு நீர் சேர்க்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து உம்முடைய கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.